Sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். பேரம் பேசும் நிலைக்கு மாறியுள்ள அனுர அரசு, ஸ்ரீநாத் எம்பி குற்றச்சாட்டு. சட்டமாதிபரிடம் சுமந்திரன் முன்வைத்துள்ள சிறப்பு கோரிக்கை. வடக்கில் அருகி வரும் விளையாட்டு வீரர்களின் எண்ணிக்கை, ஆளுநர் விசனம். அரச உத்தியோகத்தரை தாக்கிய போலீசார், மனித உரிமைகள் ஆணைக்குழு நடவடிக்கை. வவுனியாவில் வாகன விபத்து, மூவர் வைத்தியசாலையில் அனுமதி. கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் வைத்திய நிபுணர் பற்றாக்குறை. புதிய அவதாரம் எடுக்கும் ranil, சூடு பிடிக்கும் சுரேஷ் சலே, பிள்ளையான் விவகாரம்.
உலகின் 14 நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி வகைகள், பழங்கள், தானிய வகைகள் மற்றும் 300க்கும் அதிகமான நந்திமார்க் தயாரிப்புகள் என அனைத்து பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம். VSCO Cash and Carry, என்றும் உங்களுடன்.
தொடர்வன விரிவான செய்திகள். ஊழலை ஒழிப்போம், வன்முறைகளை இல்லாமல் செய்வோம் என்று ஆட்சிக்கு வந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இன்று பேரம் பேசும் நிலைக்கு மாறியுள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஏ. ஸ்ரீநாத் தெரிவித்தார். உங்கள் வாக்குகளை தாருங்கள், அபிவிருத்திகளை செய்கிறோம் என கூறும் நிலைக்கு தேசிய மக்கள் சக்தி வந்துள்ளது. இதுதான் லஞ்சத்தின் முதல் படியாகும். வாக்குகளை லஞ்சமாக கேட்கும் நிலைக்கு தேசிய மக்கள் சக்தி மாற்றப்பட்டுள்ளது. இன்று தலையினை தடவி தலையில் குட்டும் செயற்பாடுகளையே தேசிய மக்கள் சக்தி முழு நாட்டுக்கும் செய்து வருகிறது. வரவு செலவு திட்டத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தை கருத்தில் கொண்டு நிதியை ஒதுக்கீடு செய்யாதவர் இன்று மட்டக்களப்புக்கு வந்து கொங்கிரீட் வீதிகள் அமைப்பதற்கு பணம் தருகிறேன் என்று சொல்கிறார். இது ஒரு ஜனாதிபதி பேசும் விடயமா என்றும் அவர் இதன் பொழுது கேள்வி எழுப்பியிருந்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் எழுந்துள்ள சர்ச்சைகளை சட்டம் அதிபரை சீரமைக்க வேண்டும் என தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் வலியுறுத்தியுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்களில் சில பிறப்புச் சான்றிதழ் அத்தாட்சிப்படுத்தல் மற்றும் சத்திய கடதாசி குறைபாடுகள் என்பவற்றுடன் தொடர்புடைய வகையில் நிராகரிக்கப்படுமை தொடர்பில் கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் தொடர்பில் உயர் நீதிமன்றமும் மேன்முறையீட்டு நீதிமன்றமும் இருவேறு தீர்ப்பை வழங்கியிருக்கும் நிலையில் இது சமச்சீரற்ற தேர்தல் ஒன்று நடைபெறுவதற்கான வாய்ப்பை தோற்றுவித்திருக்கிறது. நமது கட்சியின் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்களில் மாந்தை மேற்கு பிரதேச சபையில் தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனு மாத்திரம் ஆரம்பத்தில் நிராகரிக்கப்பட்டது. அதற்கெதிராக நாம் உயர்நீதிமன்றத்தில் எழுத்தாணை மனு ஒன்றை தாக்கல் செய்தோம். அவ்வாறு மேலும் பலர் எழுத்தாணை மனுக்களை தாக்கல் செய்தனர்.
இருப்பினும் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு எதிராக இருந்ததால் அதற்குரிய எழுத்தாணை மனு உச்ச நீதிமன்றத்திலும், தெரிவத்தாட்சி அலுவலர்களுக்கு எதிராக இருந்தால் அதற்குரிய எழுத்தாணை மனு மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலும் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். இதற்கு முன்னைய சந்தர்ப்பங்களில் மனுதாரர்கள் இரண்டு நீதிமன்றங்களுக்கும் சென்று நிவாரணங்களை பெற்றிருக்கிறார்கள். ஆனால் இம்முறை உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் தொடர்பில் ஒரு பூர்வாங்க ஆட்சேபனை எழுப்பப்பட்ட போது இந்த மனுக்கள் தெரிவத்தாட்சி அலுவலர்களின் தீர்மானம் தொடர்பானது என்பதால் அது குறித்து ஆராய்வதற்காக நியாயாதிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு இருப்பதாக கூறி உயர்நீதிமன்றம் வழக்குகளை நிராகரித்தது. எனவே இந்த விடயத்தை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கும் தீர்ப்புக்கும் மேன்முறையீட்டு நீதிமன்றம் வழங்கியிருக்கும் தீர்ப்புக்கும் இடையில் நேரடி முரண்பாடு காணப்படுகிறது. ஆகையால் இந்த குழப்பத்துக்கு சட்டமா அதிபர் விரைந்து தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என அவர் இதன்போது வலியுறுத்தினார். துரதிர்ஷ்டவசமாக வடக்கு பிரதேசத்தில் விளையாட்டுகளில் ஈடுபடுவோரின் எண்ணிக்கை அருகே வருவதாக வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்தார். வட்டுக்கோட்டையில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இன்றைய இளைய சமூகத்தின் மத்தியில் சமூக பிறழ்வு அதிகரித்து செல்கின்றமைக்கு விளையாட்டுகளில் பங்கேற்காமை பிரதான காரணமாகும். உண்மையில் விளையாட்டுகளிலும் கலை செயற்பாடுகளிலும் இளையோர் நாட்டம் செலுத்தினால் சமூக பிறழ்வுகள் எவ்வளவோ குறைவடையும். விளையாட்டுகள் பொழுதுபோக்குக்கு மாத்திரம் உரியவை அல்ல. அவை எங்களின் திறமைகளை வளர்த்துக் கொள்ளவும் தலைமைத்துவத்தை மேம்படுத்திக் கொள்ளவும் பெரிதும் உதவுகிறது. சிறந்த விளையாட்டு வீரர்களிடம் மற்றவர்களை மதிக்கும் பண்புகளை காணலாம் என அவர் இதன்போது தெரிவித்தார். கிளிநொச்சி கடந்த வாரம் நீர்ப்பாசன திணைக்களத்தில் பணியாற்றிய சாந்தபுரம் கிராமத்தைச் சேர்ந்த அரசு உத்தியோகத்தர் ஒருவரை தாக்கிய போலீசாரை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகம் விசாரணைக்கு அழைத்துள்ளது. கிளிநொச்சி சாந்தபுரத்தைச் சேர்ந்த அரசு உத்தியோகத்தரான இளைஞர் ஒருவரை கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தைச் சேர்ந்த 2 போலீஸ் உத்தியோகத்தர்கள் காரணமின்றி தாக்கி கைவிலங்கிட்டதாக குறித்த இளைஞன் முறைப்பாடு செய்தார். குறித்த முறைப்பாட்டின் அடிப்படையில் வரும் 21ஆம் தேதி மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகத்துக்கு சம்பந்தப்பட்ட போலீஸ் உத்தியோகத்தர்கள் கிளிநொச்சி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் கிளிநொச்சி மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஆகியோரை விசாரணைக்கு வருமாறு மனித உரிமைகள் ஆணைக்குழு அழைப்பாணை விடுத்துள்ளது. வவுனியா பூந்தோட்டம் பகுதியில் இடம்பெற்ற விபத்தொன்றில் சிக்குண்டு மூவர் காயமடைந்து வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து நேற்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்து தொடர்பில் தெரிய வருகையில் வவுனியா பூந்தோட்டம் பாடசாலை திசையிலிருந்து வவுனியா நகரம் நோக்கி சென்று கொண்டிருந்த மோட்டார் சைக்கிளுடன் எதிர் திசையில் வந்த மற்றொரு மோட்டார் சைக்கிள் மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றது. விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இரு பெண்கள் மற்றும் இளைஞர் ஒருவர் காயமடைந்த நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். சம்பவ இடத்துக்கு விரைந்த வவுனியா போக்குவரத்து போலீசார் இந்த விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த ஒரு மாத காலத்துக்கு மேலாக எலும்பு முறிவு மற்றும் கண் சிகிச்சை பிரிவுகளுக்குரிய வைத்திய நிபுணர்கள் இல்லாத நிலை காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாங்குளம், மல்லாவி மற்றும் விசுவமடு, உயிரியார்கட்டு ஆகிய பிரதேச மக்களுக்கும் கிளிநொச்சி மாவட்ட மக்களுக்கும் சிகிச்சை வழங்கும் பிரதான வைத்தியசாலையாக கிளிநொச்சி பொது வைத்தியசாலை அமைந்துள்ளது. இந்நிலையில் பொது வைத்தியசாலையின் எலும்பு முறிவு சிகிச்சை பிரிவு, கண் சிகிச்சை பிரிவு என்பவற்றுக்கான வைத்திய நிபுணர்கள் கடந்த ஒரு மாத காலமாக இல்லாத நிலை காணப்படுகிறது. அத்துடன் மயக்க மருந்து நிபுணர் ஒருவர் மாத்திரம் கடமையாற்றி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏனையின் பிரதான நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள இந்த வைத்தியசாலையில் விபத்துகளில் காயமடையும் அதிகளவானவர்கள் அனுமதிக்கப்படும் நிலையில் இவ்வாறு வைத்திய நிபுணர்கள் இன்மை, மயக்க மருந்து நிபுணர் பற்றாக்குறை என்பன நோயாளர்களுக்கு சிரமங்களை ஏற்படுத்துகின்றன. இந்த விடயத்தில் மாகாண சுகாதார அமைச்சு மற்றும் மத்திய சுகாதார அமைச்சுக்கள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மக்களால் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பல விடயங்கள் நாளுக்கு நாள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இந்த தாக்குதல் சம்பவத்தோடு முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க, முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில ஆகியோர் பேசுபொருளாக மாறியுள்ளனர். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் 90 நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பிள்ளையானை சந்திப்பதற்கு குறித்த இருவரும் அனுமதி கோரிய நிலையில் அவரின் சட்டத்தரணியை தவிர வேறு எவருக்கும் அனுமதி வழங்கப்படவில்லை. இந்நிலையில் உதய கம்மன்பில அவரின் சட்டத்தரணியாக இணைந்து கொள்ள உள்ளதாக கூறப்பட்டுள்ளதோடு ரணிலுக்கு தற்பொழுது அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இது இவ்வாறு இருக்கையில் இலங்கை இராணுவ புலனாய்வு பிரிவின் முன்னாள் பணிப்பாளர் சுரேஷ் சலை கடந்த சில நாட்களுக்கு முன்னர் ranil விக்ரமசிங்கவை சந்தித்து கலந்துரையாடினார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை அரசாங்கம் தீவிரப்படுத்தியுள்ள பின்னணியில் இந்த சந்திப்பு நடைபெற்றதாக கூறப்படுகிறது. இதன்பொழுது இருவரும் நீண்ட நேரம் கலந்துரையாடிய நிலையில் அங்கு பேசப்பட்ட விடயங்கள் குறித்து தகவல்கள் கிடைக்கப்பெறவில்லை. இந்நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வருகின்ற 21ஆம் தேதிக்கு முன்னர் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான அறிக்கையை வெளியிடவுள்ள கட்டாயத்தில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.